குடும்பத்தின் மீது அதிக பாசம் கொண்ட அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் குடும்ப வாழ்க்கை, அதாவது திருமண வாழ்க்கை மற்றும் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேலும் இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள், இந்த நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷங்களைப் பற்றியும் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். வாருங்கள். முதலில் சனியின் நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம் வரும் நாட்களில், அதாவது அனுஷம் நட்சத்திரத்தில் என்ன நல்ல காரியங்களை செய்யலாம் என்று பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரம் ஒரு சுப நட்சத்திரம் ஆகும். எனவே சுப காரியங்களை தொடங்குவதற்கும், வியாபார ஒப்பந்தங்கள் செய்வதற்கும், வெளிநாடு தொடர்புடைய முயற்சிகளில் ஈடுபடுவதற்கும் ஏற்றது. அனுஷ நட்சத்திர நாளில் மஞ்சள் நீராட்டுதல், திருமணம், சீமந்தம், வாஸ்துப்படி வீடு கட்டத் தொடங்குதல், புது ஆடை ஆபரணம் அணிதல், உபநயனம் செய்தல், கல்வி கற்கத் தொடங்குதல், புது மனை புகுதல், தானியம் சேர்த்தல், விதை விதைத்தல், கதிர் அறுத்தல், தெய்வ பிரதிஷ்டை செய்தல், வாசற்கால் வைத்தல் போன்றவற்றை செய்யலாம். இந்த நட்சத்திரம் வரும் நாட்களில் புதிய தொழில் தொடங்குதல், முதலீடு செய்தல், ஆன்மீகப் பயிற்சிகளை மேற்கொள்வது போன்ற பல செயல்களுக்கு இந்த நட்சத்திரம் சாதகமான நட்சத்திரமாக கருதப்படுகிறது. மற்றவர்களின் உதவியை நாடுவதற்கும் சட்டரீதியான தகராறுகளை தீர்ப்பதற்கும் இது ஒரு நல்ல நட்சத்திரமாக நம்பப்படுகிறது. இரண்டாவது திருமணம் செய்ய அல்லது இரண்டாவது குழந்தை பெற முயற்சி செய்ய ஏற்ற நட்சத்திரம் இது ஆகும். என்றாலும் இந்த நட்சத்திரத்தில் முற்றிலும் புதிய முயற்சிகளைத் தொடங்குவதை தவிர்க்க வேண்டும் என்றும் சில ஜோதிட நூல்களில் மட்டும் சொல்லப்பட்டுள்ளது. குழம்ப வேண்டாம், சில நூல்களில் மட்டும் இந்த கருத்து சொல்லப்பட்டுள்ளது. சனி பகவான் அதிபதியாக இருப்பதால் சனி தொடர்பான பரிகாரங்களைச் செய்வதற்கு ஏற்ற நட்சத்திரம் ஆகும். மேலும் அனுஷ நட்சத்திரத்தில் வெளிநாட்டில் வேலை தேடுவது, வெளிநாட்டுடன் தொடர்புடைய தொழில் தொடங்குவது போன்ற முயற்சிகளை மேற்கொள்ளலாம். இது மிகுந்த நன்மையை தரும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப மற்றும் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்களுடன் வலுவான உறவுகளை உருவாக்குவதில் திறமைசாலிகள் என்றுதான் சொல்ல வேண்டும். இந்த நட்சத்திரத்தின் கீழ் பிறந்தவர்கள் பெரும்பாலும் தங்கள் அன்புக்குரியவர்களுக்காக ஆழ்ந்த அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள் மற்றும் இவர்களின் உறவுகளில் நல்லிணக்கத்தையும் ஒற்றுமையையும் உருவாக்குவதற்காக முயற்சிகள் மேற்கொள்வார்கள். இவர்கள் விசுவாசம் மற்றும் நேர்மைக்கு பெயர் பெற்றவர்கள். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருந்தால் பெண்களாலும், பெண்களாக இருந்தால் ஆண்களாலும் விரும்பப்படுவார்கள். என்றாலும் இவர்களின் குணநலன்களில் தொடர்ந்து முரண்பாடுகளும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். இவர்களுக்கு காதலில் நம்பிக்கை அதிகம் இருக்கும். காதலுக்காக எதையும் தியாகம் செய்வராக இருப்பார்கள். காதலை பொறுத்தவரை இவர்களுக்குள் எப்பொழுதும் மறைமுக ஆர்வம் அதிகம் இருக்கும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வலுவான பாலியல் ஆற்றலையும் அதிகாரம் மற்றும் கட்டுப்பாட்டிற்கான விருப்பத்தையும் கொண்டு இருப்பார்கள்.
அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் தன்னிறைவும் நிறைந்து இருக்கும். எல்லோருடனும் நட்பாக பழகுவதால் இவர்களுக்கு உற்றார் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். என்றாலும் அது சிறந்த ஆதரவாக இருக்காது. இவர்களுக்கு தந்தையுடன் சச்சரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. மேலும் இவர்களில் பலர் சகோதர சகோதரியால் ஏமாற்றப்படலாம். பொதுவாக இவர்கள் பிறந்த இடத்திலிருந்து வெகு தொலைவில் வசிக்கும் சூழ்நிலை உண்டாகலாம். இவர்களின் குழந்தைகள் அவர்களின் வாழ்க்கையில் இவர்களை விட அதிக வெற்றியை பெறுவார்கள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக நல்ல ஆரோக்கியம் இருக்கும். எனினும் சில சமயங்களில் சந்திரன் பலவீனமாக இருக்கும் போது உணவில் கட்டுப்பாடுகள் இல்லாமல் போகலாம். இதனால் பல உடல் நலப்பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் என்று சொல்லப்படுகிறது. அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொதுவாக ஏற்படும் உடல்நலப் பிரச்சினைகள் என்று பார்த்தால் குறைந்த இரத்த அளவு, மாதவிடாய் பிரச்சினைகள், உடல் வலிகள், சளி மற்றும் இருமல், மலச்சிக்கல், மூலவியாதி, இடுப்பு எலும்பு முறிவு, தொண்டை மற்றும் கழுத்து வலி, மூக்கு ஒழுகல் ஆகியவை எனலாம். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது தோல் நோய்கள் வர வாய்ப்பு உள்ளது என்று கூறப்படுகிறது. மேலும் இடது கண் நரம்புகள், தலை நரம்புகளில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் தலைவலி, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் வர வாய்ப்புண்டு. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தால் உண்டாகும் தோஷத்தைப் பற்றி பார்ப்போம். ஒரு குழந்தை பிறந்தவுடன் குழந்தை பிறந்த நட்சத்திரத்தால் சில தோஷங்கள் உண்டாகலாம். இது பற்றி சில ஜோதிட நூல்களில் மட்டுமே கூறப்பட்டுள்ளது. தயவு செய்து குழம்ப வேண்டாம். மற்ற கிரகங்களின் நிலையால் இது மாறும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தும் கட்டாயம் மாறுபடலாம். அனுஷம் நட்சத்திரம் மிக சிறிய சுப நட்சத்திரம் ஆகும். எனவே இந்த நட்சத்திரத்தில் 4 பாதங்களில் பிறந்தாலும் இந்த தோஷம் இல்லை. இது ஒரு தோஷமற்ற நட்சத்திரம் ஆகும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மகாலட்சுமியை வழிபடுவது மிகவும் உகந்தது. வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி ஸ்தோத்திரம், மகாலட்சுமி கவசம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். சங்கடஹர சதுர்த்தி அன்று விநாயகப் பெருமானை வழிபடுவது அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் நல்லது. மேலும் மித்ரா எனும் துவாதச ஆதித்யர்களில் ஒருவரான சூரியனை வழிபடல் வேண்டும்.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக
பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.